ஒரு போய் அங்க வர மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்துல
வீரம் விளையாடும் கரையில மண்டலம்.
இசைக்கலைஞன் என்ன
ஓத்துல வீட்டே
Everybody be seated in 6 o'clock.
உங்களோட படியல் மாதிரி இருக்குதோ போய்
சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க.
தம்ப்நெயில போட போறீங்க.
திடீரென்று welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் பலாலி ஏர்போர்ட்லாம் நிற்கிறோம். இங்கே நாங்கள் வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பண்டத்தெருப்பில் பெரிய வளவான் முருகன் கோயிலில் ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. அதுக்கு இந்திய பிரபல்யமான ரோபோ சங்கரும் இன்னும் சில பேர் வர போகிறாங்க. அவங்க எல்லாம் யார் யார் வர போகிறாங்கன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்கட 2K Ceylons சேர்க்க முதல் வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போது பலாலி ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். எங்களோட கோயில் பிரான்பற்று பண்டத்தெருப்பு பிரான்பற்று பெரியவள முருகன் கோயில் தேர் திருவிழா முன்னிட்டு நாளை நடக்க போகிற மெகா மியூசிக் ஷோவுக்கு பிரபல பாடகர்கள், ஆக்டர்ஸ் கல்பனா, இந்தியன் ஆர்டிஸ்ட் ரெண்டு மூணு எல்லாரும் 15 பேருக்கிட்ட வருகிறோம். நாளைக்கு உங்களை எல்லாரையும் நான் எதிர்பார்க்குறோம். எங்கள் கோயில் சார்பாக மாலை 7 மணிக்கு கலைமகள் வித்தியாலயத்தில் நடைபெறும் என்பதை அன்புடன் அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பொறுங்க பொறுங்க.
சரி.
என்னென்ன இந்த இது போட போறீங்க, தம்ப்நெயில போட போறீங்க?
திடீரென்று வந்த
அது சரி, நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இந்த கேப் வந்து?
நாங்க புட்டு பாட்டு பாடு.
புட்டு.
ஓ, ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுது. நான் அதுக்கு வரையில, நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன். எப்படியும் அங்க இந்தியால இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துருவோம் நமக்கா.
சூப்பர், வேற லெவல்.
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட படியல் மாதிரி இருக்குதோ போய் நின்று கதைக்கிறது.
ஐயோ, எங்கட பொடியல் தானே. எங்கட பொடியல் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு.
நன்றி நன்றி.
சந்தோஷமா?
என்ன 1 லட்சம் கொண்டு இல்ல கொண்டு வந்து தருவீங்க தருவீங்க, என்னதான் தருவீங்க, தந்தோன்னு கொண்டு வாங்க. ஓகே, நன்றி. வேற என்ன வேணும்?
வேற என்ன ஒரு பாட்டு ஒண்ணு வேணும்.
வா, என்னண்டு?
யாழ்ப்பாணத்துல
சின்ன
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் இன்னொரு படம் சைன் பண்ணிருக்கிறேன். ஸோ ரெண்டாவது படம் ஷூட்டிங் போகுது. என்ன பாட்டு படிக்கிறது?
வீரத்தை பத்திய பாடி.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம், கடலாடும் படை கொண்ட போர்வளம், தமிழ்தானே கர்ண கவச குண்டலம், தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடை திறந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கடை உன் என்னது கடை என் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மறக்கத முடியாத முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம். எல்லாரும் சந்திக்கிறேன் அண்ணன். நன்றி.
பாய்.
பார்த்து போடணும் தம்னையில ஒருத்தர வீட்டே.
பாருங்க, ரோபோ சங்கர் அண்ணா வாரேன்.
பாருங்க, ரோபோ சங்கர் அண்ணா வாரர். அவரும் பாரு. வணக்கம். கிங்கோங்க அவரும் ரோபோ சங்கர் அவரும் பாருணும்.
வணக்கம்.
எல்லாம்
கொஞ்சம் பின்வாங்க ப்ளீஸ்.
மாலை போட்டு
இங்க மாலை போடுறாங்கள விடுங்க இருக்கா, போட்டு போடுஞ்சால வாங்க ப்ளீஸ். பாதையை விடுங்க. சின்ன கல்லாம் வாங்க, இஞ்சாலம்மா நீங்க நம்ம வாங்க இஞ்சால.
ரோபோ சங்கரர்களுக்கு மாலை போட்டு, பொன்னாடை போட்டு, மாலை போட்டு.
அண்ணா உள்ளுக்கு போய் போட முடியல, வெளியில
ஓகே, அப்படியே கொஞ்சம் பாதையை விடுங்க, ஆக்கள் வரட்டும். சரி சார், மாலை போடட்டும்.
நான் பின்ன தான் நினைக்கிறேன்டா, நீங்களாம்
போங்க.
எல்லாம் சொல்லி வந்தேன், எல்லாம் பீத்தி கொண்டு போய் அடிச்சு அடிச்சு முன்ன போய் எழுதுற ரெண்டையும் கொடுத்தா பின்ன தானே என்ன? ஒண்ணுக்கு ரெண்டு அது சைடுல என்ன? வணக்கம். வாங்க வாங்க, எல்லாம்
நாளைக்கு ஒரு அற்புதமான பகடியான ஒரு நிகழ்ச்சி.
பகடியான
பகடி
நமக்கு பகடி தானே என்ன?
பலமுறை இலங்கைக்கு வந்திருக்கிறேன், பகடியாக கதைச்சிருக்கிறேன்.
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது,
மிமிக்ரி இருக்கு,
எல்லாம் இருக்கு.
ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு
நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்.
ஓகே.
உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, அப்படியே வாங்க. அங்கே அதில் அங்கே
<laughs>
அது எங்க அப்பா. நாளைக்கு தெனாலி கமல்
நாளைக்கு வருவாங்க.
அப்படியே வாங்க, ரைத்தனா குடியில் வாங்க, ரைத்தனா குடியில்
இங்க வந்துட்டா நாளைக்கு வர மாட்டாங்க. இங்க ஒரு காமெடி மட்டும் இங்க ஒரு போய் அங்க வர மாட்டேன். நாளைக்கு தான் காமெடி.
தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க. வேற வேறங்க என்னுடைய மிமிக்ரிக்கு வந்து நாங்கள் அடிமை.
எல்லாமே வந்திருக்கிறோம். ரசிகர்கள்லாம் இங்கே பயங்கரமாக இருப்பாங்க, ஏற்கனவே தெரியும். நான் வந்து கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து ப்ரோக்ராமில் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே கிளம்பும். ஓகேங்களா?
உண்மையில உங்க வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையாக நடத்தலாம் தான் அது ஆரம்பிச்சு, அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து? உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்தது?
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க, மன்சூரியன் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்து பேசினாங்க.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம்?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம். அது வந்து
செய்ய போறீங்க வேற லெவல்ல, வேற லெவல்ல இறங்கி செய்ய போறீங்க இப்ப.
ஆமாம், அப்போ பாருங்க, சொல்லக்கூடாது.
நீங்க இதானே ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இது?
ஆமாம், யாழ்ப்பாணம்
ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட். ஆமாம்.
ஈழத்தமிழர்கள் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார்?
ஈழத்தமிழர்கள் தொடர்பா
அது எப்பவுமே ரொம்ப ஆமாம், ஆமாம், நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழே ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நன்றி.
நீங்க வந்து
வரவேற்பு பயங்கரமாக இருக்கும்.
விஜயகாந்த் ஐயாவை மறக்க முடியாது. அவரை ஞாபகப்படுத்தும் முகமாக நீங்கள் அவற்றை டைலாக் அவற்றை மிமிக்ரி செய்கிறீங்க. அவற்றை குரல்ல ஒரு சில வரிகள் அவர் பேசின மாதிரி எங்களுக்கு பேசுகிறார்.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேற எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயம்.
அந்த மாதிரி 100வது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்டரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்னைக்கு அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்கு, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதல் கூட கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு, ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்கள் அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன், எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்த கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி.
அருமை அருமை.
நன்றி, சூப்பர்.
இந்தியாவை கடந்து இலங்கையிலும் அவரை நாங்கள் நேசிக்கிறோம்.
செம்மையா இருக்கு.
கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த படத்தை எங்களால் மறக்க முடியாது.
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் போகிற யாராக இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டா இன்னைக்கு வரையும் 1000 2000 5000 பேருக்கு சாப்பாடு போயிட்டே இருக்கு. அவருக்கு அந்நியாருக்கும் அவங்க வாரிசுகள் தம்பி சண்முக பாண்டியன், பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமாக ஏற்றுக்கிட்டதுக்கு அந்நியாருக்கும் புரட்சி கலைஞர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இந்த இடத்துல பிரதிபலித்து காட்டியதற்கு நன்றி, ரொம்ப நன்றி.
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம்.
நன்றி.
ஓகே.
ஓபசங்கரன்னா அந்த உங்களோட கையில உங்களோட கமல் சார் வந்து முத்தமிடுற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது இந்த ஒரு அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து எங்கள் அப்பா, அவருடைய தத்துப்பிள்ளை நான்.
ஹலோ சார்.
இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேற எந்த நடிகனுக்கும் கிடச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு. நன்றி.
வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். சில வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க.
பாடகர் ஒரு பாட்டு, பாடகர் ஒரு பாட்டு, ஒரு லைன் பாட்டு.
பாட்டா? ஓகே. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசை குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லல்லல்லல்லா லல்லலலலலலா லலலலலலா லலலலலலலா.
சூப்பரா.
Thank you.
Take me, everybody be seated in 6 o'clock.
ஐயா.
அவர்ட லக்கேஜ் எங்க சங்கர் அவர்?
பாருங்க, இவ்வளோ வாகனங்கள் நிற்கிது பாருங்க. இப்போ ஒரு பண்டத்தரிப்பில் ஒரு ஹோட்டலுக்கு தான் போக போயினோம். இப்போ ரோபோசங்க அங்கே தான் ஸ்டே பண்ணி நிற்க போயினுமா. அதாவது ஒரு கோயிலில் இசை நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. அதுக்காக தான் இந்த பாடகர்களுமே இந்த காமெடி நடிகருமே வந்து நிற்கணும். நீங்களும் அந்த இசை நிகழ்ச்சியை போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட 2K 7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்.